அயோத்திதாச பண்டிதர் திராவிட பேரொழினா ராமசாமி ஐயா என்ன திராவிட இருட்டா அப்படின்னு நம்ம சீமானு அறிவாளி கேள்வி கேட்டிருக்காருங்க.
இவர் திராவிட பேரொழினா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா? அவர் என்ன?
ராமசாமி ஐயா இருட்டா, பேரொழியா இருட்டா, பேரொழியா இருட்டா, தெரியல, கண்டுபிடிக்க முடியல, கண்டே பிடிக்க முடியல. வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. உனக்கு சீமானுடைய அரசியலை பார்த்து பயம் அப்படின்னு எங்கிட்ட சொல்றாங்க. அதுவும் தம்பிங்கெல்லாம் வந்து கமெண்ட்ல சொல்றத பார்த்தா நீ கதறு நீ கதறு நீ கதறுங்கிறாங்க. ஆமாங்க, உண்மையாலுமே சீமானுடைய அரசியல் வளர்ச்சியை பார்த்தா எனக்கு பயம்தாங்க. ஏன்னா சீமான் தான் சொல்றாரு, அரசு போய் மக்கள் கிட்ட கேக்குதாமா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு. அதாவது உங்களுடன் ஸ்டாலின்கிற ஸ்கீமை பத்தி பேசிட்டு இருக்காரு. மக்கள் சொல்லுவாங்களாமா நீங்க தான் பிரச்சனை, அறுபது ஆண்டு காலமாக எங்களை நீங்க பிச்சைக்காரங்க ஆக்கி வச்சிருக்கீங்க. அதாவது அரிசிக்கு பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க, இலவச வேட்டி சேலைக்கு பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க, கல்விக்கு பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சின்ன பையன் திரு சீமான் அவர்கள் சில்லறைய சதற விட்டுருக்காரு.
மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கூட்டமாக மாற்றி நிறுத்தி விட்டுட்டு இலவச அரிசிக்கு ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையேந்த வச்சுவிட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கு ஏங்கி நிற்க வச்சுவிட்டு பிச்சைக்கார கூட்டமாக மாற்றி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானங்காக்க எப்போ வரி?
இப்ப கூட சீமான்னு சொல்றது தப்புன்னு தான் தோணுது. சைமன்னே சொல்லிக்கலாம், ஏன்னா அவரே சங்கடப்பட்டுருவாரு. என் தாய் வச்ச பேரை எந்த நாய் மாத்தினதுன்னு அவரே கேட்டாலும் கேட்பாரு. அதனால நம்ம சேஃப்டியா சைமன்னு சொல்லிக்குவோம். ஆ இப்பெல்லாம் கேட்டுற மாட்டாருங்க, இப்ப கேட்க மாட்டாரு, கொஞ்ச நாள் கழிச்சு கேட்பாரு. அதனால நான் சேஃப்டிக்கு சைமன்னே சொல்லிக்கிறேன். நீங்க சைமன் அப்படின்னு நான் சொல்ற இடத்துல எல்லாம் சீமான்னே எடுத்துக்கங்க, ஓகேங்களா சைமன்? அறுபது ஆண்டுகளாக பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அறுபது ஆண்டுகளாக பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். எந்த இனம் தெரியுமா? எந்த இனம்? மாடு கட்டி போரடிச்சா மாறாது என்று சொல்லி ஆனை கட்டி போரடிச்ச இனம். அப்படியே ஒரு யானை நடந்து வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நெல்லு குப்பு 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 குப்புன்னு விழுகுங்க. அதை பார்த்ததா புறநானூற்றுல ஒருத்தர் பாட்டே எழுதியிருக்கிறாரு, யானை புக்க புலம் போல கெடுமே பிறரும் உண்ணான், ஆமா ஆமா மாடல்ல மற்றையவை. அப்பேற்பட்ட இனம் இந்த அறுபது வருஷமா. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சொல்றது இத சொல்றது சைமனா இருக்கலாம், சீமானாவும் இருக்கலாம். அது எந்த வாயா இருந்தாலும் அதுல மெய் வருதான்னு மட்டும்தான் பார்க்கணும். சீமானுக்கு மொய் மட்டும்தான் வரும், மெய்யே வராதுன்னு அவரே ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஆஹ் அறுபது ஆண்டுகளாக பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிற இனம். சரி, அப்ப அந்த அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மக்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லுங்க பாப்போம். இன்று பிறந்த நாள் காணும் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா அப்படியே கார்ல ஊருக்கு போயிட்டு இருக்கிறாரம்மா. அங்க ஒரு பணக்கார வீட்டு பையன் கையில தங்க செங்கோலை வச்சுக்கிட்டு மாடல்ல மற்றையவை, எவ்வளவு பெரிய செல்வம், அதுல ஆடல்ல அற்றையவை, அந்த செல்வத்தை அழகா ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதை பார்த்த காமராஜர், ஏன்பா இவ்வளவு பெரிய பணக்காரனா இருக்கியே, ஏன் படிக்க வரலன்னு கேக்குறாரு. அதாவது இது எப்போ அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அறுபது வருஷத்துல தான் நம்ம பிச்சைக்காரங்களா மாறி இருக்கோம். அறுபது வருஷத்து அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி ஆடு மேய்க்கிறவங்க கூட தங்க செங்கோல்ல தான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தான். அதுதான் வரலாறு. அந்த பணக்காரன் கிட்ட தான் சொல்றாரு, நம்ம தமிழ் லிட்ரேச்சர் எவ்வளவு பெரிய லிட்ரேச்சர். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, பணக்காரன் புகினும் கற்கை நன்றே. இப்பேற்பட்ட சமூகத்துல பிறந்த அவ்வளவு பெரிய பணக்கார பையன் நீ ஏன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற? அந்த அதுக்கு அந்த பணக்கார குழந்தை திருப்பி இந்த முதல்வர் கிட்ட சொல்லுது, காலையில அளவு சாப்பாடு அரை டஜன் இட்லி, மதியானம் மட்டன் பிரியாணி ரெண்டு kilo, mutton chops, mutton liver, mutton குடலு எல்லாம் காக்கா கிலோ இருக்கு. அது சாப்பிட்டு நேராக வேலைக்கு வந்து ஈவினிங் போனேன்னு வைங்களேன், நேராக போனால் ஆட்டு ஈரலை பொரிச்சு வச்சு அது கூட பொரிகல்ல போட்டு ஒரு புடி பிடிச்சி கொஞ்ச நேரம் உட்காருவேன். அப்புறம் ஒரு எட்டு மணிக்கு ஒரு எடுப்பு சாப்பாடை சாப்பிட்டு அப்படியே மல்லாக்கப்படுத்தேன்னு வைங்களேன். ஆட்டுக்குட்டி முட்டை இட்டு கோழி குஞ்சு வந்ததென்ன இசையாவசமாக இதயம் இது இது இது, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, அறிவான காமராஜரும் ஆணவம் பெரிதா அப்படின்னு பாட்டெல்லாம் பாடி நிம்மதியா எந்த சங்கடமும் இல்லாம தூங்கிடுவாங்க. அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட நிலைமை இப்படி இருந்துச்சுங்க. அப்பேற்பட்ட பணக்கார பையனை காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர், இன்று பிறந்த நாள் கொண்டாடும் காமராஜர், அந்த காமராஜர் அந்த பணக்கார பையன்கிட்ட நீ மாடெல்லாம் மேய்க்காத, உன் பணத்தையும் உன்னோட செல்வத்தையும் எல்லாத்தையும் விட்டுட்டு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு, உன்னோட மாடு மாடல்ல கல்வி மாடே மாடு வா அப்படின்னு கூப்பிட்டு வர்றாரு. அன்னைக்கு வந்த பையன் அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் பிச்சை எடுத்துக்கிட்டே தாங்க இருக்கான். இந்த அறுபது வருஷமா இந்த சூத்திரர்களுக்கு கல்வியை கொடுத்து பிச்சைக்கார ஆக்குனது தான் இந்த திராவிட ஆட்சியின் சாதனை. அறுபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் எங்க தாத்தா சும்மா பனை மரத்துக்கு கீழே நின்று ஏறி நின்றுட்டு சுவிட்சை போட்டா அப்படியே சல்லுன்னு மேல போவாரு. ஒத்த பனை மரத்துல மொத்த நொங்கு காய்ச்சி தொங்கும். அந்த நொங்கையெல்லாம் எடுத்து ஒரு பட்டனை தட்டினா நேரா அது மார்க்கெட்டுக்கு போயிடும். பக்கத்துல கல்லு பானை வச்சிருப்பாங்க, அதுக்கு ஒரு பட்டனை தட்டினா நேரா அது கல்லு கடைக்கு போயிடும். இப்படி அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தமிழர்களா நாம இருந்தோம். எப்போ அறுபது வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தெரியுமா இருந்தோம்? மன்னர் ராஜராஜன் ஒருத்தக்கிறான். அவனுக்கு லோக்கல் பிள்ளைங்களா வேணும்னு ஃபாரின் ஃபிகரை கரெக்ட் பண்றதுக்கு இங்கிருந்து கிளம்பி நேரா கட்டாரம் தாண்டி போயிட்டான்.
நம்ம பாட்டங்கெல்லாம் போர் புரிஞ்சாங்க, வேற்று நாட்டு மன்னனை தோக்கடிச்சு பொண்டாட்டி தூக்கிட்டு வந்துடுது.
போய் அங்க போர் புரிஞ்சு ஜெயிச்சு முடிச்சுட்டு ஒரு ஃபாரின் ஃபிகர்ஸா கலெக்ஷனை போட்டு கூட்டிட்டு வந்தான். ஏங்க இதெல்லாம் நானா சொன்னேன், நானாவா சொல்றேன்? சைமான் என்கிற சீமான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் மெய்ப்பொருள் என்னங்கிறது இதுல இருந்து கத்துக்கங்க.
போய் நாட்டை வென்றுட்டு அங்கே கொடியேற்றிட்டு நம்மளை குடியேற்றிருந்தா உலகம் என்னது? இந்த பைத்தியக்கார பயிலுங்க அங்கே போய் கொடியேற்ற வேண்டியது. அந்த பொண்ணு ஒன்று வா வா வா, நீ என்னப்பா
மெடிசன், தமிழ்நாட்டில் மெடிசனோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு போலியோ தாக்கின புள்ள கூட தமிழ்நாட்டில் இல்லை. இந்த காலரா வந்தா அப்படியே கொத்து கொத்தாதான் சாவா ஜாலியா, மலேரியா வந்தாலே மறைச்சு போயிடுவான் ஜாலியா. அப்படி பெருமை மிகுந்த தமிழர்களா அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் வாழ்ந்தோமுங்க. அவ்வளவு ஏங்க, ஆதிக்குடின்னு ஒரு குடி இருக்கு இருக்குது நம்ம ஊர்ல. ஹைஜீனிக்கை மெயின்டைன் பண்ணதுல அவங்கள தவிர ஒரு சமூகம் கூட இந்த உலகத்துல கிடையாது. இன்னைக்கு சிங்கப்பூர்ல ரோட்ல எச்சி துப்புனா ஃபைன் போடுறாங்க. எங்க இருந்து இந்த விஷயத்தை டிரைவ் பண்ணி எடுத்தாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதே ஆதிக்குடி கழுத்துல ஒரு தேங்காய் தொட்டி, இரு இடுப்புக்கு பின்னாடி ஒரு சீமார், இந்த ரெண்டு ஆக்சசரிஸ் இல்லாம அவங்க ரோட்டுக்கு வந்ததே கிடையாது. இன்னைக்கெல்லாம் நம்ம வாங்குற பைக்கை விட ஆக்சசரிஸ் தான் ரேட் அதிகமா இருக்கு. அந்த மாதிரி தான் ஆதிக்குடி மக்கள் எல்லாம் அந்த ரெண்டு ஆக்சசரிஸும் இல்லாம ரோட்ல நடந்தே போயிட மாட்டாங்க. அவ்வளவு ஹைஜீனிக் பீப்புள்ஸ். பிச்சைக்கார ஆக்கிட்டாங்க அந்த மாதிரியான மக்களை இந்த திராவிட கட்சி அறுபது வருஷமா. அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளாம் விவசாய பெருங்குடிகள்ங்க, விவசாய பெருங்குடிகள். நீங்க எந்த விவசாய வீட்டுக்கு போனாலும் மொடா மொடாவா சாப்பாடாக்கி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் விவசாயின்னு சொன்னது சேத்துல கால் வைக்கிற அவங்க சொல்ற மாதிரி கூலிக்கார பசங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த பச்சை துண்டை போட்டுட்டு பகுமானமா சுத்துறவங்கள நான் சொன்ன இந்த விவசாய லிஸ்ட்ல சேர்த்துறாதீங்க. ஏன்னா அவங்க அவங்க சொல்ற விவசாயிகள், நம்ம அவங்கள பத்தி பேசல. அப்படி சேத்துல கால் வைக்கிற அந்த விவசாயிகளோட வீட்டுல மொடா மொடாவா சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பாங்க. அப்படியே சாப்பாடு ஒரு பத்து கிலோ வெந்துட்டு இருக்கும், காய்கறி எல்லாம் போட்ட குழம்பு பத்து கிலோ வெந்துட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கறி குழம்பு கொதிச்சுட்டு இருக்கும். பா, இப்படியெல்லாம் வசதியா இருந்த இந்த தமிழ் சமூகத்தை அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு முழுக்க இப்படித்தானுங்க இருந்தோம். ஆனா வேலை வெட்டியே இல்லாம ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் ஆடிக்கார அஞ்சனா நிக்கும். ச்சே, அதுக்கப்புறம் தான் இந்த சூத்திர பசங்கெல்லாம் படிக்க போய் அறுபது ஆண்டு காலமா இந்த திராவிட இயக்கத்தினால பிச்சைக்காரங்களாயிட்டோம். பிச்சைக்காரங்க. எவனுக்கு கேட்டாலும் என்ஜினியர் என்ஜினியருங்கிறான், எவனுக்கு கேட்டாலும் டாக்டரு டாக்டருங்கிறான். பனைமரம் ஏறிட்டு இருந்தப்ப எத்தனை கோடீஸ்வரர்கள் இந்த நாட்டுல இருந்தாங்க. அதனாலதான் பிச்சைக்காரர் மறுவாழ்வு அப்படின்னு பணம் ஏறி அப்படிங்கிற போராட்டத்தை கையில் எடுத்தார் மிஸ்டர் சைமன் சாரி சீமான். மீண்டும் அந்த பணக்கார உலகத்துக்கு, அந்த சிக்ஸ்டி ஒன் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்ததுல பணக்கார உலகம், அந்த உலகத்துக்கு யாரு அந்த தங்க செங்கோலை வச்சு மாடு மேய்ச்சிட்டு இருந்தான்ல அந்த பணக்கார பையன், அந்த பணக்கார பையனை தானே காமராஜர் தாத்தா கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல சேர்த்துனாரு. அந்த பணக்கார வாழ்க்கைக்கு நாம் மீண்டும் திரும்புவோம், பணம் ஏறுவோம், மாடு மேய்ப்போம். இந்த அறுபது ஆண்டு கால பிச்சைக்கார வளர்ச்சி நமக்கு தேவையில்லை. சாரி, இந்த அறுபது ஆண்டு கால பிச்சைக்கார வீழ்ச்சி நமக்கு தேவையில்லை. அந்த அறுபத்தோரு ஆண்டுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்துட்டு இருந்த அந்த பணக்கார வாழ்க்கைக்கு, அந்த உயர்தர வாழ்க்கைக்கு, மூணு நேரம் சோறு கிடைக்கிற அந்த வாழ்க்கைக்கு திரும்புவோம். அப்புறம் என்ன ஆணியனுக்கு யாக்கோபு கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு பஞ்சம் பழைக்க வந்தாரு அப்படின்னு யாரும் என்கிட்ட கமெண்ட்ல கேட்டுறாதீங்க. அப்புறம் என்ன ஆணியனுக்கு யாக்கோபுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா யாக்கோபு எதையும் சொல்லல. ஒருவேளை யாக்கோபு எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும்னு சொல்லியிருந்தாருன்னா அதுல இருக்கிற மெய் என்னங்கிறத நாம கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். இப்ப நமக்கு அவர் பேரன் சீமான் சொல்ற சைமன் சொல்ற பொய் தானே இருக்குது. கிட்டத்தட்ட இந்த அறுபது வருஷத்துக்கு முன்னாடி யாக்கோபு கேரளால இருந்து தமிழ்நாட்டுக்கு பஞ்சமலைக்கு வர்றப்ப பிஎம்டபிள்யூ கார்ல தான் வந்து இறங்கியிருக்காரு போல இருக்கு. இல்ல இல்ல ஃபெராரி காரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அப்பெல்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? இந்த அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சி வந்ததுனாலதான் சீமானே சுந்தர்சி கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா போயிருச்சு. ஜஸ்ட் ஃபார்ச்சூன் கார் தான் வச்சிருக்காரு, சின்ன கார் தான் வச்சிருக்காரு. நேத்து கூட ஏதோ ரெண்டு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கிறாராமே, ரேஞ்ச் ரோவர் ரேஞ்ச் ரோவர் தான் வாங்கியிருக்காரு. ஆனா அறுபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் தாத்தா ஃபெராரி ஃபெராரி கார் வச்சிருந்தாரு. ஊட்டி ஊட்டி ரேஸுக்கு ஒன்பது குதிரையை தனியா வளர்த்திட்டு இருந்தாரு. அறுபத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு தெரியுமா? சீமானே சொல்லியிருக்கிறாருங்க அந்த மெய் பொருளை. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சீமான் பிறந்தப்ப சக்கரை தண்ணிக்கு பதிலா சாராயத்தை எவனோ வச்சு போட்டானாமா. இது மெய் பொருளா பொய் பொருளான்னு கமெண்ட்ல சொல்லுங்க தற்கொலை தம்பிகளா. ஏன்னா சொன்னது மிஸ்டர் சைமன் இல்ல சீமான், இதை கேட்டது நீங்களாம் தான். அப்புறம் நீங்களாம் தான் சொல்லணும், அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எவ்வளோ பணக்காரனா இருந்தீங்க, இந்த அறுபது வருஷத்துக்கு அப்புறம் நீங்க எவ்வளோ பிச்சைக்காரன் ஆயிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம். அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பணக்காரங்களா இருந்தவங்களாம் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் பிச்சைக்காரங்க நாங்க நாங்கன்னா ஆரம்ப கல்வியை கொடுத்தது காமராஜர். அவரு தான் அடித்தளத்தை போட்டுட்டாரோ. ஆட நம்மளை பிச்சைக்காரனா மாத்தின காமராஜருக்கா நீங்க ஓய் மாலையா போட்டீங்க? ஐயோ, நீங்க இதையும் பண்ணுவே இதுக்கு மேலையும் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு தான் ஒரு தற்கொலை கூட்டத்தை தயாரா வச்சிருக்கீங்களே. தற்கொலைஸ் எப்பவும் போல கமெண்ட்ல வந்து அவங்க அண்ணன் பேசுற கெட்ட வார்த்தையை விட மிஞ்சி பேசிக்கங்க, பேசுங்க. உங்களுக்கு அதை தவிர பேசுறதுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கும் சேர்த்தித்தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.